வணக்கம். மீண்டும் மற்றொரு ராச்சியம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். பிரான்ஸ் கடற்படை வீரர்கள் ரஷ்யாவுக்கு சொந்தமானது என்று சந்தேகிக்கப்படும் கப்பல் ஒன்றை சுற்றி வளைத்த சம்பவம் உலக அரசியலில் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. பிரான்சில் உள்ள ஒரு இடத்திற்கு அருகிலுள்ள கடற்கரையில் புஷ்பா என்று பெயரிடப்பட்டுள்ள பிரம்மாண்ட கப்பல் ஒன்று பயணித்துள்ளது. உடனடியாக அதை சுற்றி வளைத்த பிரான்ஸ் கடற்படை வீரர்கள் கப்பலில் ஏறி அதை சோதனையிட்டனர். விடயம் என்னவென்றால், கடந்த சில வாரங்களாக ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றின் எல்லைக்குள் மர்ம ட்ரோன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வண்ணம் உள்ளன. கடந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் திகதி வரை ரஷ்ய கிராமத்தில் 801 அடி நீள பிரம்மாண்ட எண்ணெய் கப்பல் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. 10 மணி நேரம் அங்கு நின்ற அந்த கப்பல் பிறகு போலந்து, ஸ்வீடன் கடற்கரைகள் வழியாக செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதி டென்மார்க்கை அடைந்தது. அன்றுதான் டென்மார்க் எல்லைக்குள் மர்ம ட்ரோன்கள் நுழைய துவங்கின. ஆக அந்த மர்ம ட்ரோன்களுக்கும் இந்த கப்பலுக்கும் தொடர்பு இருக்கலாம். அதாவது அந்த ட்ரோன்கள் இந்த கப்பலில் இருந்து ஏவப்பட்டிருக்கலாம் என்ற அந்த சந்தேகம் ஒன்று உருவாகி இருக்கின்றது. செப்டம்பர் மாதம் 28ஆம் திகதி அந்த கப்பல் பிரான்ஸ் கடற்பகுதிக்குள் நுழைய உடனடியாக பிரான்ஸ் கடற்படை வீரர்கள் அந்த கப்பலை சுற்றி வளைத்திருந்தார்கள். இந்த நிலையில் அந்த கப்பல் பணியாளர்கள் சட்டப்படி தீவிர விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். அந்த கப்பல் பணியாளர்கள் மிக பயங்கர குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம் என்பதால் அவர்கள் தீவிர விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக மேக்ரான் தெரிவித்துள்ளார். இவை ஒருபுறம் இருக்க, கனடாவிற்கு நவீன ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு அமெரிக்க அரசாங்கம் இணக்கம் வெளியிட்டுள்ளது. எறிகணை ராக்கெட் கட்டமைப்பு மற்றும் அதனுடன் தொடர்புடைய உபகரணங்களை கனடாவுக்கு விற்பனை செய்யும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு அமெரிக்க டாலரில், அதாவது அமெரிக்க மதிப்பில் 1.75 பில்லியன் டாலர்கள் என்று அமெரிக்க பாதுகாப்பு துறையின் கீழ் செயற்படும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தினால் அறிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. கனடா இந்த ஒப்பந்தத்தின் கீழ் 26 ராக்கெட் கட்டமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு உபகரணங்களை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த விற்பனை அமெரிக்காவின் வெளிநாட்டு கொள்கை மற்றும் தேசிய பாதுகாப்பு திட்டங்களை வலுப்படுத்தும் அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்தும் இருக்கின்றது. மேலும் கனடாவின் இராணுவ திறனை மேம்படுத்துவதன் மூலம் நேட்டோ கூட்டணியில் ஐரோப்பாவில் தடுப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு உதவியாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையிலான வர்த்தக ரீதியான முரண்பாட்டு நிலைமைகள் மற்றும் கனடாவை 51ஆம் அமெரிக்க மாநிலமாக உள்வாங்குவதாக trump கருத்து வெளியிட்டு வரும் பின்னணியில் இந்த ஆயுத கொள்வனவு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக கடந்த 8 மாதங்களில் 7 போர்களை நிறுத்தியுள்ள எனக்கு நோபல் பரிசு வழங்கப்படவில்லை என்றால் அது அமெரிக்காவுக்கே மிகப்பெரிய அவமானம் என்று அமெரிக்க ஜனாதிபதி trump தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி trump விர்ஜீனியாவின் குவான்டிகோ நகரில் இராணுவ அதிகாரிகளுடன் நடந்த நிகழ்ச்சியில் நேற்று முன்தினம் உரையாற்றினார். அதில் அவர் பேசியதாவது: இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்தும் முயற்சியின் இறுதி கட்டத்தில் உள்ளோம். ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும், இல்லையென்றால் அது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். போர் நிறுத்தத்திற்கு அனைத்து அரபு நாடுகளும் முஸ்லிம் நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த திட்டம் வெற்றியடைந்தால் 8 மாதங்களில் 8 போர்களை முடித்து வைத்தவனாக இருப்பேன். இதேபோல யாருமே செய்ததில்லை. இதற்காக எனக்கு நோபல் பரிசு கொடுப்பாரா என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். trump எப்படி போரை நிறுத்தினார் என்று புத்தகம் எழுதுபவருக்கு அதை தந்து விடுவார். பொதுவாக எழுத்தாளர்களுக்கே நோபல் பரிசு செல்கின்றது. எனக்கு நோபல் பரிசு வழங்கப்படவில்லை என்றால் அது அமெரிக்காவுக்கே அவமானம். காசா போரை நிறுத்தினால் நோபல் பரிசு கிடைக்கும் என நினைக்கின்றேன். இவ்வாறு அவர் கூறியிருக்கின்றார். இப்படி இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, கனடாவில் தவறுதலாக உயிர் நண்பனை சுட்டுக் கொன்ற சிறுவனுக்கு அந்த நாட்டு நீதிமன்றம், அதாவது கனடா நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. தான் ஒரு குற்ற கும்பல் உறுப்பினர் என்று வெளிப்படுத்திக் கொள்ள முயன்ற போது தன்னுடைய உயிர் நண்பனை தவறுதலாக துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 15 வயது சிறுவன் ஒருவனே இவ்வாறு தண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் நடந்தபோது தண்டிக்கப்பட்ட சிறுவன் 13 வயதிலும் பலியானவர் 12 வயதிலும் இருந்தனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய சட்டத்தின் கீழ் குற்றவாளியின் பெயர் வெளிப்படுத்தப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இருக்க குறித்த அந்த சிறுவன் குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டதாகவும் அவருக்கு நீதிபதி லிசா வாட்சன் 18 மாத சிறை தண்டனை விதித்தும் இருக்கின்றார். தொடர்ச்சியாக சிறுவன் நண்பனை சுட விரும்பவில்லை என்பதை ஏற்றுக்கொள்கின்றேன், ஆனால் மது அருந்திய நிலையில் துப்பாக்கியுடன் விளையாடி படங்களை எடுத்து பகிர்வது மிக அபாயகரமான செயலாகும். ஆனால் அதனால் ஆபத்து ஏற்படும் என்பதை முன்னரே எதிர்பார்க்க முடியும் என்று நீதிபதி குறிப்பிட்டிருந்தார். கடந்த 2024 பிப்ரவரி 19ஆம் தேதி சஸ்காடூன் நகரில் உள்ள மேதசன் டிரைவ் பகுதியில் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இப்படி இந்த சம்பவம் அரங்கேறிய நிலையில் தொடர்ச்சியாக உக்ரைன் போரில் ரஷ்யா வெல்லும் என்றால் அதை தைவான் மீதான படையெடுப்பிற்கு சீனாவை ஊக்கப்படுத்தும் என்று தைவானின் மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். போலந்தில் நடந்த பாதுகாப்பு மாநாடு ஒன்றில் கலந்து கொண்ட தைவான் ராணுவ அதிகாரி குறித்த கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். 2022 உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பை தொடங்கியதன் பின்னர் மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பாவின் சில நாடுகளுக்கு தைவான் மீது ஒரு அனுதாபம் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் சீனாவுடன் மட்டுமே முறையான தூதரக உறவுகளை பேணுகின்றன, தைவானுடன் அல்ல. அது மட்டுமன்றி அமெரிக்கா போலன்றி ஐரோப்பிய நாடுகள் எதுவும் தைவானுக்கு ஆபத்தான ஆயுத ஒப்பந்தங்களும் முன்னெடுப்பதில்லை. மேலும் சீனாவின் கோபத்திற்கு பயந்து ஐரோப்பிய நாடுகள் தைவானை பெயரளவிற்கே ஆதரித்தும் வந்துள்ளது. அது மட்டுமன்றி தைவானிய இராணுவ அதிகாரிகள் ஐரோப்பாவிற்கு வெளிப்படையாக வருகை தருவது மிகவும் அசாதாரணமானது. இந்த நிலையில் வார்ஷா பாதுகாப்பு மன்றத்தில் உரையாற்றிய தைவானின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் உளவுத்துறை பொது பணியாளர்களின் துணைத் தலைவர் உக்ரைன் போரை மிக உன்னிப்பாக தைவான் கவனித்து வருவதாக குறிப்பிட்டும் இருக்கின்றார். உக்ரைனின் வெற்றியை பெரிதும் எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைன் விவகாரத்திலிருந்து தங்களுக்கு கற்றுக்கொள்ள அதிகம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இப்படி இருக்க உக்ரைனின் தோல்வி சீனா தைவானை நோக்கி உக்கிரமான தாக்குதலை முன்னெடுக்கும் என்பதற்கான அறிகுறியாக பார்க்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். சீனா மற்றும் ரஷ்யாவின் கூட்டு ராணுவ பயிற்சி குறித்தும் அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். உக்ரைன் மீது ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தும் அதேவேளை தைவான் மீது சீனா திரும்பும் என்றால் உலகம் இருமுனை புவிசார் அரசியல் நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடும் என்றார். இன்று ஐரோப்பா, நீங்கள் உங்கள் சொந்த பாதுகாப்பிற்காக போராடுகின்றீர்கள், நீங்கள் எங்களுக்கு உதவி செய்தால் இந்தோ பசிபிக் பகுதியில் போர் ஏற்படுவதை தடுக்கலாம் என்றார். ரஷ்யாவிற்கு எதிரான மேற்கத்திய பொருளாதார தடைகளுக்கு தைவான் ஆதரவளித்துள்ளது. மேலும் மிகச் சிறிய உக்ரேனிய இராணுவம் அதன் பெரிய அண்டை நாடான ரஷ்ய இராணுவத்துடன் எவ்வாறு சண்டையிட முடிந்தது என்பதையும் ஆய்வு செய்து வருகின்றது. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆகவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.